நீ சற்றும் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது என் குழந்தையே. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ என்னுடைய நெற்றியை பக்தியோடு தொட்டதன் காரணம்தான். இனியும் உன் வாழ்வில் உனக்கென்று எந்த சோதனையோ துன்பமோ துயரமோ இல்லவே இல்லை. உன் மன ஆதங்கத்தை புரிந்த நான், உன் மனவேதனையை புரிந்த நான், உன் விருப்பத்தையும் சேர்த்தே நிறைவேற்றி கொடுக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். யார் யாருக்கோ நீ எப்பேர் பாடுபட்டோ அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாய், தேவையான நேரத்தில் ஆறுதலை கொடுத்தாய். பிறரின் மன அமைதிக்காகவும் நலனுக்காகவும் நீ எத்தனையோ முறை பாடுபட்டிருக்கின்றாய், வலிகளை அனுபவித்திருக்கின்றாய். ஆனால் அவற்றை எல்லாம் மறந்து சில மனிதர்கள் உன்னையே துச்சம் என பார்க்கும் பொழுது அந்த வலியை தான் உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்காகப்பட்ட கஷ்டங்களை காட்டிலும் இந்த வலி உனக்கு அதிகமாக இருக்கின்றது. இதன் மூலமாக நீ பெறப்பட்ட பாடம்தான் என்ன? யார் நீ செய்த நன்றியை மறந்தாலும், யார் உன்னை உன் உதவியை மறந்து உன்னை துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்தாலும் உன்னை அந்த இடத்தில் இறைவன் தாங்கி நிற்கின்றான். நீ செய்த உதவிகளையோ நீ அவர்களுக்கு கொடுத்த ஆறுதலையோ பூர்த்தி செய்த அவர்களுடைய விருப்பங்களையோ இறைவன் எப்பொழுதும் மறந்துவிட மாட்டான் என்பதை தெரிந்து கொள். நீ அவர்களுக்கு செய்த அந்த உதவியின் பலன்தான், புண்ணியம்தான் இப்பொழுது நான் உனக்கு கொடுக்க போகின்ற அந்த மிகப்பெரிய வெற்றி. அதன் பலனை அவர்கள் மூலமாக நீ அனுபவிக்கவில்லை என்றாலும் என் மூலமாக அதற்கான பலன் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. அதிகமாகவே நீ பலர் மீது அன்பு வைத்தாய், பாசத்தை கொட்டினாய், நம்பிக்கையை பொழிந்தாய். ஆனால் அவர்கள் உன்னை மறந்து நீ அவர்களுக்காக பட்ட உழைப்பை அவர்கள் மறந்து விட்டார்கள். ஆனால் அதற்கு நான் கொடுக்கின்ற இந்த ஆசீர்வாதம் அதைவிட பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். தேவையற்ற குழப்பங்களால் மனதை நிரப்பி அதை குப்பை தொட்டியாக மாற்றி விடாதே. உன் துயரங்களை எல்லாம் நான் கலைத்து விட்டேன், துன்பங்களை எல்லாம் இப்பொழுதுதான் தொலைத்தேன். இனி எந்த ஒரு அச்சமும் வேண்டாம். குழப்பமே இல்லாமல் சந்தோஷமான மனநிலையோடு நீ வாழ். உன் பக்கம் சில மனிதர்கள் இல்லை என்றாலும் இந்த முருகன் உனக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்று நினைக்கின்றாய்? அவர்களிடம் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை தேவைகளையும் விருப்பங்களையும் இந்த முருகன் நான் என் மூலமாக உன் வாழ்வில் அந்த சந்தோஷத்தை கொடுப்பேன். வருத்தத்தோடு நீ காண்கின் காணப்படுகின்றாய், அதை தான் என்னால் பார்க்க முடியவில்லை. நீ சந்தோஷமாக இருப்பதை தான் நான் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். இந்த முருகனுக்காக ஒரே ஒரு முறை உன் கஷ்டங்களை எல்லாம் இக்கணமே மறந்துவிட்டு எனக்காக ஒரு முறை சிரி. இந்த சிரிப்பு உன் வாழ்க்கையில் முழுக்க இருக்க நான் உனக்கு ஆசிர்வாதத்தை இப்பொழுது கொடுக்கின்றேன்.
உன்னுடைய தகுதியும் திறமையையும் பிறருக்கு புரிய வைக்க இனி நீ எந்த ஒரு பாடும் பட வேண்டியது இல்லை. சுலபமாக அவர்களிடத்தில் அது சென்று சேரும். உன் திறமை, பலம், வலிமை எல்லாமே இனி பல மடங்கு பிறருக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். அத்தனையையும் உணர்ந்து உன்னை மதிப்பார்கள். நீ யார் என புரிந்து கொள்வார்கள். உன்னுடைய மனம் புரியாதவர்கள் இப்பொழுது புரிந்து தெளிவை பெற்று உன்னை நாடி வந்து உனக்கு இன்பத்தை கொடுப்பார்கள். பயப்பட்டு கொண்டிருந்த விஷயம் இப்பொழுது நீ சந்தோஷத்தை பெறக்கூடிய விஷயமாக மாறிவிட்டது. தோல்வியை சந்திக்க இருந்த விஷயம் இப்பொழுது புண்ணியத்தின் காரணமாக மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கப் போகின்றது. நல்லது நடக்கும்.